நம் குலதெய்வத்தை கும்பிட நாம் ஒருபோதும் வெட்கப்படக்கூடாது. என் அன்பு உறவுகளே, காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆனால் நம்மை எந்த காலத்திலும் கைவிடாத ஒரு சக்தி இருக்கு. அதுதான் நம் குலதெய்வம். நம்ம தாத்தா பாட்டி, அவங்களுடைய தாத்தா பாட்டி, இப்படி தலைமுறை தலைமுறையாக நாம் வணங்கி வரும் தெய்வம் அது. நம் இரத்தத்தோடு கலந்த ஒரு பந்தம், நம் பரம்பரையின் காவல் தெய்வம். நம்ம வாழ்க்கையில் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் நமக்கு ஒரு துணையா நிற்கிறது நம்ம குலதெய்வம் மட்டுமே. நம்ம குடும்பத்தின் அடையாளம் அவர்கள்தான். நம்ம வாரிசுகளின் பாதுகாப்பு அரண் அவர்கள்தான். இப்போதெல்லாம் சில பேர் குலதெய்வமா ஏதோ பழசுன்னு நினைச்சு கும்பிட வெட்கப்படுகிறீர்கள். தயவு செய்து ஒரு நாளும் அப்படி செய்யாதீர்கள். ஏனென்றால் அவர்கள்தான் நம்முடைய தொப்புள் கொடி. நம் குலதெய்வத்தை கும்பிடுவது நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் மரியாதை, நம் முன்னோர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றி. தயங்காதீர்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்க குலதெய்வத்தை வணங்குங்கள். அதன் ஆசீர் என்றும் உங்களுக்கு நிரந்தரமாக துணை நிற்கும். குலதெய்வமே போற்றி.